yogi Ramsuratkumar அவர்களுடைய திவ்ய சரித்திரம் பார்த்துன்னு வரோம். ராம்சுரத் குன்வர் கல்லூரி படிப்பை தொடரணுங்கிறதுக்காக அலகாபாத் போகிறார். அதுக்கு முன்னாடி தன்னோட மனைவியை தஹியால விட்டுட்டு அங்கே போகிறார். 1939வது வருஷம் இன்டர்மீடியேட் பாஸ் பண்ணுறார். அதுக்கப்புறம் அதே கல்லூரியில் BA literature English எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார். 1941வது வருஷம் அதில் தேர்ச்சி ஆறார். அந்த காலத்துல எல்லாம் ஒழுக்க சான்றிதழ், அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லாமல் தேர்வு எழுதுறதுக்கு அனுமதிக்க மாட்டானாம். அதன்படி 1941 அவருக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்தா. அதில் இப்படி எழுதியிருந்தது: Mister Ramsurat Kunwar has shaped well and in regarded as one of the very good student, hard working and sincere, a healthy young man of a very good character. He is a player of volleyball and a considerable wrestler. He is gifted with an acute sense of duty and discipline and can be relied upon அப்படின்னு அவரோட சர்டிஃபிகேட் இருந்தது. ராம்சுரத் குன்வர் அவரோட வெளி உலகத்தில் அவரோட வாழ்வு அவருக்கு மாறிண்டே இருந்தது. ஆனால் உள்ள மட்டும் ஒரு ஞானத்தீ அப்படியே பந்து மாதிரி அவருக்குள்ள சுழண்டுட்டே இருந்தது. அது வெளிப்பார்வைக்கு யாருக்கும் பெருசாக தெரியாமல் இருந்தது. அவரும் தனக்குள்ள நடந்த அந்த அகமாற்றங்களை கொஞ்சம் பேர்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்துட்டார். ஆனால் வெளி உலகத்தில் அதுக்கு இணையாக படிப்பு, விளையாட்டு எல்லாத்துலேயும் தன்னை ஈடுபடுத்திண்டு அப்படியே அவரோட வாழ்க்கை அப்படி தான் போச்சு. மல்யுத்த போட்டிகள் எல்லாம் அவர் முதல் பரிசு வாங்கினாராம். உடம்பு அதுக்காகவே ரொம்ப உறுதியாக வச்சிருந்தார். அதே சமயம் மனசை ரொம்ப இளகினதாக வச்சுட்டு இருந்தார். ஏன்னா அந்த காலத்தில் கங்கை வெள்ளத்துலேயும் அடர்ந்த காடுகள்லையும் ராத்திரி வேளையில கூட கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் உலா வந்துட்டே இருப்பாராம் அவர். நர்தராவுக்கும் தஹியாவுக்கும் மாறி மாறி அலைஞ்சிட்டு இருந்தார். இவர் இந்த மாதிரி வரும்போது தனியாக அவர் தங்கறதுக்காக அவருடைய மாமனாரும் பெரிய ஒரு அறையை கட்டி வச்சிருந்தார். சில சமயம் பாலன் ஆற்றங்கரையில் போய் உட்கார்ந்துருப்பார். அப்படி ஒரு சமயம் அவர் போகும்போது ராம் ரஞ்சினி தேவியும் கூட கூட்டின்னு போவார். பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கும். அங்கே ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் தியானம் பண்ணிட்டு கண்ணை மூடின்னு உட்காண்டிருப்பா. அப்படி தியானம் முடிஞ்சு தியானம் கலைஞ்சி அவர் கண்ணை திறக்கும் போது அப்படியே அக்னி கொப்பளிச்சுன்னு இருக்குமா அவர் கண்ணில், அப்படி செவந்திருக்குமா.
அந்த மாதிரி ஒரு சமயம் பண்ணும்போது அவரோட மனைவியை பார்த்து, ராம் ரஞ்சினி, நாளை காலையிலேயே நம்ம நர்த்தராக்கு போகணும் அப்படிங்கிறார். அவரோட மனைவி ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறா, ஏன் நேற்று தானே வந்தோம், என்ன அவசரம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை இல்லை எனக்குள்ளே ஒன்று தோன்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக புறப்படணும்னு புறப்பட்டு நர்தராக்கு கிளம்பி போகிறா ரெண்டு பேரும். வீட்டில் இருக்கிறவா எல்லார்கிட்டையும் உடனே நீங்கள்லாம் கிளம்புங்கோ, எல்லா துணிமணிகளையும் எடுத்து வச்சுக்கோங்க, ஆடு மாடுகளையெல்லாம் கிளப்பிக்கோங்கோ, உடனே நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற. யாருக்கும் ஒன்றும் புரியலை, ஏன் திடீர்னு இப்படி பண்ணுறா, இவன் எப்பயும் இப்படித்தான் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் முணுமுணுத்துக்கிறா. ஆனால் யாருனாலையும் அவர் சொல்கிறத தவிர்க்க முடியல. எல்லாரையும் புறப்பட சொல்லிட்டு மொத்த வீட்டையும் காலி பண்ணிக்கிற மாதிரி கிளப்புறார். அவருடைய அப்பா கொஞ்சம் வயசானவர். அதனால் அவ அப்பா கிட்ட போய், அப்பா என் தோளில் ஏறிக்கோ, கொஞ்சம் மேடான இடத்துக்கு இல்லாட்டி வெளியூருக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும், முடிஞ்சால் சைக்கிளில் உட்காந்துக்கோ, எது முடியுமோ நீ பண்ணு அப்படிங்கிறார். அப்புறம் பார்க்குறார், ஒரு வேட்டியை எடுத்து அப்படியே தன்னோட உடம்புல சுற்றிண்டு அதை ஒரு தொட்டில் மாதிரி ஆக்கி அதில் அவளோட அப்பாவை உட்காத்தி வச்சுக்கிறார். அந்த குடும்பமே மெதுவாக கிராமத்தை விட்டு பரப்பிட்டது. அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த தகவல் பரவ, ஏன் எங்கே போறீங்கன்னு எல்லாரும் கேட்குறா. வானத்தில் அப்போ இடி இடிக்க ஆரம்பிச்சது, மின்னல் வந்தது, கருமேகங்கள் சூழ்ந்தது. இவரும் எல்லாரையும் பார்த்து கிராமத்தில் இருக்கிறவா கிட்ட எல்லாம், எல்லாரும் தயவு செஞ்சு வெளியில் வந்துருங்கோ, ஊரை விட்டு வேறு பக்கத்தில் சின்ன கிராமத்துக்கோ இல்லை ஒரு மேடான பகுதிக்கோ எல்லாரும் கிளம்புங்கோ அப்படிங்கிறார். இவா நடக்க நடக்க அந்த ஊரில் இருக்கிறவாளும் இவாளை பின்பற்றி வரா. அந்த ஊரை சுற்றி நல்ல கடுமையான இருள் சூழ்ந்தது. திரும்பி பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஏதோ விபரீதம் நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுது. ராம்சுரத்குன்வர் வானத்தை பார்த்தார். இடி சத்தம் 10 மைல் தூரம் அப்படியே வெடிச்சு சிதறித்து பெருங்கிய சத்தத்தோட. அவ ஒரு பாதுகாப்பான ஊருக்கு போய் நிம்மதியா இருந்தா. அப்ப மனசுக்குள்ள இப்ப குருநாதர் எங்க இருப்பார் அப்படின்னு நினைச்சுட்டு கண்ணை மூடிக்கிறார். அவரோட குருநாதர் சிரிக்கிற மாதிரி இருந்தது இவருக்கு. இவருக்கும் நிம்மதியா இருந்தது. வானத்துல அப்படி ஒரு பேயாட்டம், மேகங்கள்லாம் யானை யானையா வந்து இறங்கித்து, மழையான மழை பெஞ்சுண்டே இருந்தது. கங்கையில நீர் அப்படியே ஏறித்து மெல்ல கரையை தாண்டித்து வானம் அப்படியே பெரிய கடலே வானம் மாதிரி இருந்தது. அந்த கடலே தலைகீழாயி அந்த ஊர்ல கொட்டுற மாதிரி இருந்தது. எல்லாரும் பயந்து போயிட்டா. கங்கையில பெருசா வெள்ளம் பொங்கித்து கரை உடைஞ்சது. அந்த ஊருக்குள்ள அந்த தோப்புக்குள்ள எல்லாம் கங்கை பாய ஆரம்பிச்சது. நர்தராங்கிற அந்த கிராமத்துக்குள்ள ஆக்ரோஷமா புகுந்தது கங்கை. எல்லாரோட வீடுகளிலும் தரமட்டமாயிடுத்து. ராம்சுரத்குன்வரோட வீட்டுக்குள்ளேயும் கங்கை வெள்ளம் புகுந்தது. நீர் எல்லா இடங்கள்லையும் சூழ்ந்துண்டது. அப்போ கங்கை கொஞ்சம் பொறுத்தாளாம். ஏன்னா அவர் வீட்டில் அந்த கிணறுக்கு பக்கத்துல அப்படியே அந்த கிணத்தையே மூழ்கடிச்சா. ஆனால் உயரம் ஏறாமல், ஏன்னா ரெண்டு பக்கமும் கட்டை கட்டி நடுவில் கட்டையை விட்டு அது நடுவில் கயித்தையும் சகடையும் பார்த்து கொஞ்சம் பணிவாக தாழ்ந்து நகர்ந்து போனாலாம். ஏன்னா தன்னுடைய சகாக்கு இங்கே தான் மரணம் குறித்த ஞானம் அவனுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை மட்டும் நிரப்பிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்தாலாம். மழை விட்டது, சூரியன் மெல்ல மேலேறித்து. ஒரு வாரம் கழித்து நீர்லாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் மேய்ச்சல் நிலங்கள், வீடு எல்லாமே ரொம்ப பாதிப்பு உள்ளாக்கி அடுத்து. இனிமே எப்போ வேண்டாலும் அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வரலாம் அப்படிங்கிறத நினச்சி எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. ராம் சுரத் குன்வரோட தந்தைக்கு இது ஒரு பெரிய பாதிப்பாக இருந்தது மனசளவில். ஏன்னா அவரோட நிலங்கள் அப்புறம் எல்லாமே அந்த வீடு எல்லாமே அந்த கங்கை விழுங்கெடுத்தேன்னு அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கவலையிலேயே பல மாதங்கள் கழித்து அவர் மரணம் அடைஞ்சிட்டார். 3 சகோதரர்களும் ஒன்றா உட்காண்டு ஆளுக்கு ஒரு பொறுப்பை ஏற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தா. குடும்பத்தை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு பேசிண்டா. ஆனால் ராம் சுரத் குன்வர் எதுவும் பேசலை. ஆனாலும் பரவாயில்லன்ட்டு அவரோட சகோதரன் மனாரக்கன் குன்வர் குடும்ப பொறுப்பெல்லாம் ஏத்துண்டார். ராம் ரஞ்சினி இங்கே வா அப்படின்னு தம்பியோட மனைவி, அதாவது தால்கிரியா தேவி ராம் ரஞ்சினியை கூப்பிடுறா. ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே ஒரு கோபம் இருந்தது, தன்னை ராம் சுரத் குன்வர் கல்யாணம் பண்ணிக்கலன்னு. எப்பயுமே ராம் சுரத் குன்வர் மேலே ஒரு கோபத்தோடையே இருந்தா அவ வந்து ராம் ரஞ்சினியை பார்த்து அப்பப்போ இடிச்சொற்கள் பேசுவா. இந்த பாரு, உன் கணவரை தவிர இங்கே எல்லாரும் ஏதாவது வேலையை செஞ்சுட்டே இருக்கா, ஆனால் உன் புருஷன் மட்டும் எப்போ பாரு கங்கையை பார்த்துட்டு சாதுக்களை பார்க்குறேன் அப்படின்னு ஏதாவது பேசிகிட்டே இருக்குது, நடுராத்திரி வீட்டுக்கு வருது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால் ஒன்று இந்த வீட்டில் இருந்தால் இருங்கோ, இல்லைன்னா வெளியில் கிளம்புங்க. இதோ இருக்கிற சொத்தெல்லாம் அந்த வெள்ளத்தில் போயிடுத்து, நாளைக்கு எங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணுன்னா இப்படி கூட்டம் கூட்டமாக உட்காந்து பொழுதுபோக்கினாலாம் ஆகாது. ஒன்று இங்கே இருந்தால் வேலை செய்ய சொல்லு, இல்லை வெளியில் போங்கோ அப்படின்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவள் சொல்லிகிட்டே இருந்தா. பல மாதங்கள் நேரடியாகவே தால்கிரியா தேவி அவமானப்படுத்திகிட்டே இருந்தா. அவரோட சகோதரர்களுக்கும் அவளை சமாதானப்படுத்தவே முடியல, அமைதியாக்க முடியல. அவள் என்ன பண்ணினாலும் எல்லாமே வீணான நடவடிக்கையாக எடுத்து. அப்போ ஒரு நாளைக்கு அவரோட ராம்சுரத் குன்வரோட சகோதரன் வந்து ராம்சுரத் குன்வர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இங்கே பாருப்பா, நீ என்னோட சகோதரன், நாமெல்லாம் திருமணமே பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்கிறது இப்போதான் எனக்கு தெரியறது.
உன்னை அவள் அப்படி பேசுறது என்னால் பொறுக்க முடியல. எதிர்த்து பேசினா இன்னும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவா. அப்புறம் அவா வீட்டிலேருந்து வந்து நம்ம குடும்பத்தை எல்லாம் வந்து பேசுவாங்க. நிச்சயமாக உன்னோட சகோதரர்களான நாங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் நீ தப்பாக நினைக்காத. உன்னோட மனைவி ராம் ரஞ்சினி பல தடவை கண்களில் அப்படியே கண்ணீரோட இந்த தோட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறத நாங்கள் பார்க்காம ஒன்றும் இல்லை. உன்கிட்ட கூட அவள் அதெல்லாம் சொல்கிறதில்ல, மறைச்சுடுறா. ஏதோ அவளை பார்க்கும்போது எங்களுக்கு சாரதா தேவியை பார்க்குற மாதிரி இருக்கும், அப்படி ஒரு பொறுமை. உன் நிலைமை என்னங்கிறதே எங்களுக்கும் புரியலை. ஆனால் ஏதோ ஒன்றை நீ விழுங்கிட்ட மாதிரி இருக்க, இப்படின்னு சொல்லலாம், இல்லை ஏதோ ஒன்று ஒன்றை விழுங்கின்னு இருக்கு. அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்சம் பணம் சேர்ந்த உடனே இந்த பக்கத்தில் உனக்கு ஒரு வீடு கட்டித்தரோம் அப்படின்னு அப்படியே கண்ணில் நீரோடு அவருடைய சகோதரர் பேசவும் ராம்சுரத் குன்வர் தன்னோட ரெண்டு சகோதரர்களையும் அணைச்சிக்கிறார். மறுநாள் விடிஞ்ச உடனே ராம் ரஞ்சினி தேவி குளிச்சு முடித்த உடனே தயாராக இருந்தா. ராம்சுரத் குன்வர் தன்னோட சகோதரர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார், சகோதரா நான் குஜராத் போகலான்னு இருக்கேன், அங்கே ஏதாவது ஒரு வேலையில் போய் அமர்ந்துக்கிறேன், அதுக்கப்புறமா நான் திரும்பி வரேன் அப்படின்னு கை கூப்பிட்டு அந்த கிராமத்தை விட்டு வெளியில் போகிறார். இப்போ சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறோம், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வருது. ஒருவேளை ஒவ்வொன்றா நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகுமோ, இவளுக்கு யார் பதில் சொல்லுவா, நானே உலகம்னுன்னா இவ என்ன நினச்சின்னு இருக்கா, இப்படிலாம் அவருக்கு என்னெல்லாமோ தோன்றுறது. நர்தராவை தாண்டும் போது கபாடியா பாபாவை பார்க்கணும் போல அவருக்கு இருந்தது. சட்டுன்னு அவர் கபாடியா பாபாவோட குடியில நோக்கி போகிறார். அங்கே போனவுடனே அவரும் இவருக்காக காத்துட்டு இருக்கார். அவரும் வா வான்னு ரொம்ப ஆசையாக கூப்பிடுறார். இவர் நமஸ்காரம் பண்ணுறார். அப்போது கேட்குறார் அவருடைய பாபாவை பார்த்து யோகி ராம்சுரத் குன்வர் கேட்குறார், ஒவ்வொருத்தரா ஒவ்வொன்றா இந்த உலகம் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறத நான் உணர்றேன். சட்டுன்னு இந்த சொந்த ஊர் அருந்து போச்சு, சகோதரர்கள்லாம் தொலைதூரமாக போயிட்டா, அடுத்து எங்கே போகணுங்கிறது தெரியலை. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்று என்னை அவசரப்படுத்திகிட்டே இருக்கு. இதோ ராம் ரஞ்சினி என்னோட நிலையை பார்த்து இவ பயப்படுறா, என்ன செய்யறது பாபா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு பாபா சொல்கிறார், ஒவ்வொன்றா விடும், ஆனால் எல்லாமுமா ஆகி ஒன்றாகும், புரியறதா? இது ஒரு சரீரம், அது சரீரம், அவர்கள் எல்லாரும் சரீரம் இல்லையா? ஆனால் இவர்கள் எல்லாரையும் அது விட வைக்கும், விட்டது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சமே உனக்கு உடம்பா ஆகும்போது நீ என்ன பண்ணுவ? வேண்டாம்பியா? இல்லை நீ என்ன செய்ய முடியும்? ராம் ரஞ்சினி வெளியில இருக்கிறவ கிடையாது, அவளே நீயா இருக்கிறங்கிற நிலை வரும்போது விடுறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் என்ன பொருள் இருக்கு? ஆனால் அதை கடக்கிற வரைக்கும் அத்தனையும் வலிக்கும்.
கங்கை உன் ஊரை மூழ்கடிச்சது உன் ஊருக்கு இல்லை, அது உனக்காக அந்த இறை நிகழ்த்தின பாடம். அது உனக்கு புரிஞ்சுதா? உன்னை ஞானம் வந்து வேகமாக சூழும்போது என்ன செய்ய போற? தோ இந்த கல்லை அறுக்க போறியா, இல்லை அந்த ஞானம் மாதிரி பாய போறியா அப்படின்னு கேட்டுண்டு கண்ணை மூடிக்கிறார் பாபா. ராம் ரஜினி தேவி அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டா. பாபா பாபா, அவர் எங்கேயே வேணாலும் போகட்டும், ஆனால் என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போக வேண்டான்னு சொல்லுங்க. நீங்கள் சொன்னால் கேட்பார். அவர் ஞானத்துக்கு நான் ஒரு காலம் குறுக்க நிற்க மாட்டேன். ஆனால் இவர் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு பயமாக இருக்குது. இப்போ நீங்கள் பேசின பேச்சுக்கள்லாம் எனக்கு பயத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கண்ணில் அப்படியே நீர்க்கசி அவள் அழுதுண்டே பேசுகிறா. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கபாடியா பாபாவும் ராம்சுரத் குன்வரும் அமைதியாக இருந்தான். கபாடியா பாபா, சுரத், இப்போதைக்கு இதை குறித்து பேசுறதுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, போ புறப்படு, அதுக்கான காலம் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு ராம்ரஜினியும் பார்த்து சிரித்து, ஏமா ஏமா உனக்கு பயம் அப்படின்னு சிரிக்கிறார். சட்டுன்னு அங்கே வந்த கங்கையும் கிளுக்குன்னு சிரித்த மாதிரி இருந்தது. அவளும் கடந்து போனான்.